ஒரு பெரிய அரசியல் புரட்சிக்கு சாட்சியாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். பொதுமக்கள் அரசியலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அரசியல் என்றால் அது ஒரு சாக்கடை, அரசியலால் எங்களுக்கு என்ன நடக்க போகுது, எங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், அரசியல்வாதிகள்னாலே ஊழல்வாதிகள் தான் மாத்தி மாத்தி பேசுவாங்க, எதற்காக நாம் எல்லாம் அவர்களுக்காக மரியாதை கொடுக்க வேண்டும். இப்படித்தான் நானும் ஒரு காலத்தில் இருந்தேன். ஆனா காலத்தினுடைய கட்டாயம் இன்னைக்கு உங்கள் முன்னால் உங்கள் சேவகனாக நின்று கொண்டிருக்கின்றேன். காலத்தினுடைய கட்டாயம். என்னை கோயம்புத்தூர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய அரசியல் புரட்சிக்கு நாம் வித்திட்டுக் கொண்டிருக்கின்றோம். சாமானிய மூலமாக அரசியலை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். சாமானிய மக்களுடைய குரல். அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே சாமானிய மக்களுடைய குரலை கேட்க மாட்டாங்க. கட்சியெல்லாம் தாண்டி பொதுமக்கள் இன்று வீதிக்கு வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஒரு அரசியல் மாற்றம், தமிழகத்திற்கான அரசியல் மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள்.
அது மட்டுமில்லை, பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றார். ஐயா, நமக்கு தெரியும், ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் பஞ்சாயத்து தலைவருக்கு ஓட்டு போட்டா கூட பத்து கேள்வி கேட்போம். பஞ்சாயத்து தலைவர் நல்லவரா கெட்டவரா, மக்கள் வரிப்பணத்துல திருடிடுவாரா, உள்ளூர்ல காலையில போனா அவர் பார்க்கலாமா, குடிதண்ணீர் பிரச்சனை தெருவிளக்கு பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி கொடுப்பாரா, தன்மையானவரா, ஒழுக்கமா இருப்பாரா, சுய ஒழுக்கமா இருப்பாரா, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு நாம் கேட்கின்ற கேள்விகள். ஆனால் அன்பு சகோதர சகோதரர்கள், அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் எல்லாம் வாக்களிக்க இருப்பது பிரதமர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கின்றோம். நல்லவரா கெட்டவரா, இந்த நாட்டை முதன்மையாக வைக்கக்கூடியவரா, குடும்ப அரசியல் செய்பவரா, இந்த நாடு வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவரா, தன்னை முழுமையாக அர்ப்பணித்து உழைக்கக்கூடியவரா, அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல நாட்டை உருவாக்கக்கூடிய வல்லமை இருக்கா, பெண்களை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்பவரா, விவசாயிகள் நலனை முதன்மைப்படுத்துபவரா, ஏழை மக்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்துபவரா? இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்கணுங்க ஐயா. இந்த கேள்விக்காகத்தான் கேட்டுத்தான் நம்ம ஓட்டு போட வேண்டுமோ தவிர, வடக்கு தெற்கு இந்தி சமஸ்கிருதம் அந்த பழைய பஞ்சாங்கம் எல்லாம் தூக்கிட்டு திமுக காரங்க வர்றாங்க பாரு. அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு எந்த விதத்திலும் பொருத்தம் இல்லை. பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கின்ற தொகுதி இருபத்தி மூணு தொகுதியில் நிற்கிறான். எத்தனை தொகுதிங்க ஐயா? இருபத்தி மூணு தொகுதி. அதுல எத்தனை தொகுதியில திமுக ஜெயிப்பாங்கன்னு யாருக்கு தெரியாது. இந்தியாவை ஆள வேண்டும் என்றால் இருநூத்தி எழுபத்தி நான்கு எம்பிக்கள் வேண்டும். எப்படி இந்தியாவை காப்பாற்றுவாங்க? இரண்டாயிரத்தி நான்கை போல நாமெல்லாம் ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பத்து நாள் கழிச்சு வெளியே வந்து மன்மோகன் சிங் தானங்க பிரதமர் அப்படின்னாரு. நாம சொன்னோம், ஐயா நாங்க மன்மோகன் சிங் யாருன்னே தெரியாதவருக்கு நாங்க ஓட்டே போடலையே. நம்மள கேட்டோமா இல்லைங்களா? ஆனா மன்மோகன் சிங் யாருன்னே தெரியாதுங்கன்னா நீ இவரை கொண்டு வந்து பிரதமர் நடத்துறீங்க. அதுக்கு பத்து பேர் என்ன சொன்னாங்க? கலைஞர் கருணாநிதி, ஃபரூக் அப்துல்லா அவர்கள், நிதிஷ்குமார் இந்த கூட்டணி சேர்ந்திருக்கிறார். இந்த கூட்டணியினுடைய நோக்கம் என்னங்க? இந்தியாவுடைய நலனா அந்தந்த மாநிலத்திலே மக்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி கொண்டிருக்கின்றார்கள். பீகார்ல நிதிஷ்குமார் அவங்க கூட இருந்த தேஜஸ்வி இந்த தேர்தலில் மம்தா பானர்ஜி வேண்டாம் என்று சொல்ல போகின்றார்கள். அந்தந்த மாநிலத்திலே வேண்டாம் என்று சொல்லப்பட்டவர்கள் என்றால் ஒன்றாக இணைந்து இந்தி கூட்டணின்னு வர்றாங்க ஐயா. ஆனால் அன்பு சகோதர சகோதரரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்பதற்கான தேர்தல். அதனால்தான் எல்லா கெட்டவர்களும் ஒன்றாக இணைந்திருக்கின்றார். குடும்ப ஆட்சி செய்தவங்க எல்லாம் ஒன்னா இணைஞ்சிருக்கிறாங்க, ஊழல்வாதிகள்லாம் ஒன்னா இணைஞ்சிருக்கிறாங்க. இதை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த களத்தில். மோடி அவர்கள் கிடைக்கக்கூடிய நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்ல முதன்மை பாராளுமன்ற உறுப்பினர் கோவையிலிருந்து செல்ல வேண்டும் என்பதற்காக வளர்ச்சி, கோவையினுடைய மாற்றம் உலக வரைபடத்திலே கோவை யாரும் நினைச்சு கூட பார்க்கல என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அளித்து, இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் இருக்கின்றார்கள். தொழில் பிரிவினுடைய மாநில துணைத் தலைவர் அருமை சகோதரர் செல்வகுமார் அவர்கள், அண்ணன் செல்வராஜ் அவர்கள் என்னோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் தெரிவித்து, அண்ணன் வி எம் சி ராஜேந்திரன் அவர்கள் இந்த பகுதியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் இருக்கின்றார்கள், நன்றி தெரிவித்து, மண்டல் பொருளாளர் சம்பத் அவர்கள், மூத்த உறுப்பினர் அருண் பிரகாஷ் அவர்கள், கல்வியாளர் பிரிவுடைய மாவட்ட துணைத் தலைவர் ஷர்மிளா அவர்கள், மூத்த உறுப்பினர் நாகராஜ் அவர்கள், மகளிர் அணி பட்டியலில் இருக்கக்கூடிய அருமை சகோதரர் உமாதேவி தமிழரசன் அவர்கள், கிளை தலைவர்கள் சசிகுமார் மகேஷ் அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சுப்ரீம் இளங்கோ அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாஸ்கர் அவர்கள், கொங்குநாடு முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பகுதியினுடைய தலைவர் நேரு நகர் நந்தனன் அவர்கள், முத்துச்சாமி அவர்கள், அரசு பிரிவினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சுரேஷ் அவர்கள், முன்னாள் கவுன்சிலர் இப்பொழுது ஜனதாதள் கட்சியிலிருந்து நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பொன்னுச்சாமி அவர்கள், இங்க இருக்கக்கூடிய முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் துரைசாமி அவர்கள், கிளை தலைவர் நந்தகோபால் அவருடைய தகப்பனார் நாராயணசாமி அவர்கள், இதற்கு முன்பு அண்ணன் காலமாயிருக்கிறாங்க. அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.